நான் பாருங்க, இதுக்கு வந்து நம்ம ஆர்டினரி வாட்டர் போதுங்க. 500 ml hot water. இந்த சோப்பு ரிவர்சல் டெஸ்ட்னு சொல்கிறதுங்கம்மா, இதுக்கு பேர் சோப்பு ரிவர்சல் டெஸ்ட்டு. இந்த ரிவர்சல் டெஸ்ட்டுக்கு 500 ml ordinary water நல்லா சூடு பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கணும், சரிங்களா? ஏன்னா சோப்பு சீக்கிரம் கரையணும், அதுக்காக. இது வந்து மேண்டில்ங்க, இது வந்து கிளாஸில் இருக்கிறத சூடு பண்ணுறதுக்கு உண்டானது, சரிங்களா? இந்த சோப்பை வந்து இப்போ ரிவர்சல் டெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா இதை வந்து ஸ்க்ரப் பண்ணிடணுங்க, சரிங்களா? ஸ்க்ரப் பண்ணுமா. 75 கிராம் சோப்பு. ஏன் இந்த மாரி பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா, எந்த சோப்புமே தண்ணியில் சுடுதண்ணியில் போட்டால் மட்டும்தான் கரையும். ஹாட் வாட்டரில் போட்டால் தான் கரையும், இல்லாட்டி கரையாது. இந்த பாருங்க, ஏங்க இந்த சோப்போட வெயிட் 140 கிராம். இதில் பாதி இருந்தால் 75 கிராம் இருந்தால் போதும் நமக்கு. எதுக்குன்னா அதில் வந்து அந்த சோப்பில் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, இங்கே பாருங்க, ஃபேட்டி ஆசிட்டு, அனிமல் ஃபேட்டு, வேணுங்கிற இன்க்ரீடியன்ஸு, என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் வேணாலும். இப்போ நம்ம டாக்டர்கிட்ட போகிறோம், ஸ்கின் டாக்டர்கிட்ட போகிறோம், போயிட்டு அவர்கிட்ட ஒன்று இது பண்ணுறப்ப ஏன் அவர் போடுற சோப்பு மட்டும் ஏன் போகுது அப்படின்னா அதில் ஸ்டீராய்டு கலந்துருப்பாங்க. இப்போ இந்த மார்க்கெட்டில் இருக்கிற சோப்பு சொன்னோம் பார்த்தீங்களா, இது 75 கிராம் நம்ம திருவி இதில் எடுத்து வச்சுருக்கிறோம், சரிங்களா? 75 கிராம் வச்சுருக்கிறோம். இதுக்கும் அதே போல் பாருங்க, இதுக்கும் அந்த 500 ml, 500 ml hot water, 75 gram soap. இது ஒரு ஃபார்முலா. இந்த டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா sulphuric acid, concentric sulphuric acid 15 ml, 85 ml water. இப்போ நம்ம ரெண்டு டெஸ்ட் பண்ண போகிறோங்க. அப்போ 85 85 170. இதை பாருங்க, ஏன்னா இப்போ நம்ம ரெண்டு டெஸ்ட் பண்ண போகிறோம். ரெண்டு டெஸ்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறப்ப 170 ml ordinary water, சரிங்களா? இதில் 15 15 30 ml வந்து நம்ம சல்ஃபூரிக் ஆசிட் எடுத்துக்கிறோம். தண்ணியில் எப்படி கேஸ்டிக் சோடாவை போட்டோமோ அதே போல தான் தண்ணியில் சல்ஃபூரிக் ஆசிட்டை ஊற்றணும். இப்போ பாருங்க, இப்போ இந்த இதில் வந்து நம்ம அந்த சல்ஃபூரிக் ஆசிட் டைலூட் பண்ணதை நம்ம ஊற்ற போகிறோம்.
நான் பாருங்க, ஊத்துனோடனே பிரிய ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. இங்க பாருங்க, இதுல இருக்கிறது பூராமே பிரிஞ்சிருச்சு. கொண்டு வர சொல்றேன் பாருங்க. ஆமா, இங்க பாருங்க, இது ரெண்டுக்குமே நம்ம ஊத்திட்டோம். கோகனட் ஆயிலுக்கு நம்ம ஊத்திட்டோம், இதுக்கும் நம்ம ஊத்திட்டோம். சரிங்களா? இது கொஞ்ச நேரம் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த மேலே கலர் நீங்க போறதுக்குள்ளே பார்க்கலாம், அந்த மேலே கலர்ல அந்த ஆயில் மட்டும் கலர் மாறிடும். அப்படியே இங்க வருமா வர சொல்லுங்க, நீங்க இங்க வாங்க. இது வந்து இப்போ உங்க கண்ணுக்கு முன்னாடி போட்ட சோப்பு, மாற்றம் இல்லையே? என்ன இதுதானே போட்டு குளிச்சுக்கிட்டு இருந்தோம் ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு முன்னாடி வச்சுக்குவோம்.
ஆமாங்க சார்.
ஓகே, 3 இயர்ஸ்க்கு முன்னாடி வச்சுக்குவோம்.
3 இயர்ஸ்.
சரி, இப்போ நம்ம சோப்பை போட்டு கழுவுனோம்னா போகணும். கழுவுங்க. இரு.
ஐயோ, இங்கே
கழுவுங்க. ரெண்டு கையுமே.
ரெண்டு கையுமே காமிங்கணும். சும்மா ஒரு டிராப் தானே போட்டிருக்கிறோம், இன்னும் நிறைய இருக்குது. பாருங்க, இந்த மாதிரி தான் மைக்ரான் மைக்ரானா நம்ம ஸ்கின்ல அடைபடுறதுனால தான் நமக்கு dry skin plus oil skin. இந்த ட்ரை ஸ்கின் ஆயில் ஸ்கின்னுங்கிறது வியாபார நோக்கத்துக்காக கொண்டு வரப்பட்டது. இதுக்கு முன்னாடி இருக்கிறவங்க, இதே கிட்டத்தட்ட ஒரு 60 வயசுக்கு முன்னாடி இருக்கிறவங்கள கேட்டு பாருங்க, ட்ரை ஸ்கின்னா என்னன்னு தெரியாது, ஆயில் ஸ்கின்னா என்னன்னு தெரியாது. எல்லாத்துக்கும் நார்மல் ஸ்கின் தான். இங்க பாருங்க, எந்த நம்ம சோப்பை வந்து எப்படி இந்த பாருங்க, நிறைய போடணுங்கிற அவசியமே இல்லைங்க. இங்க பாருங்க, அவ்வளோதான். இங்க பாருங்க, இதுதான் வந்து நம்மளுடைய சோப்போட மகத்துவம்.